சாந்தி. 2-2-2025 ஆண்டு முரளியிலிருந்தான ஸ்லோகம். வீணானவற்றுக்கு கவலையற்றவராக இருங்கள், ஒழுங்குமுறை கோட்பாடுகளுக்கு அல்ல. ஒழுங்குமுறை கோட்பாடுகள் ஆத்மாக்களின் முன்னேற்றத்துக்காக உருவாக்கப்பட்டவை. அதாவது ஒவ்வொரு ஒழுங்குமுறை கோட்பாடுகளும் சக்தி வாய்ந்தவை. ஆகவே பிராமண வாழ்க்கையின் பாதுகாப்பு என்று கூட நாம் இவற்றை கூறலாம். ஒழுங்குமுறை கோட்பாடுகள் நமது மனதினை கட்டுப்படுத்த வல்லது. பல பிறவிகளாக மனம் ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் எது சரி எது பிழை என்று கூட புரிந்து கொள்ள முடியாதவாறு ஒரு காட்டுக்குதிரை போன்று கட்டுப்பாடு இல்லாமல் பாய்ந்து திரிந்தது. இதனால் நாம் பல இழப்புகளையும் ஏமாற்றங்களையும் துன்பத்தையும் அனுபவித்தோம். ஏனென்றால் எது பாவம் எது புண்ணியம் என்று கூட எமக்கு புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அதிக பிழையான காரியங்களை அதனால் செய்து வந்தோம். இதனால் தான் தந்தை எம் ஆத்மாவின் அமைதி சந்தோஷமான நிலைக்காக இந்த ஞானத்தை எமக்கு தந்து எமக்கு நல்லதொரு பாதையையும் காட்டியுள்ளார். இந்த ஞான பாதை மிக இலகுவானது. ஆத்மா தான் இழந்த சக்திகளை மிக விரைவாக அடைவதற்கான இலகுவான பாதை. இதனால் தந்தை எமக்கு ஆசிரியர் மற்றும் குருவாக வந்து இந்த மரியாதை கோட்பாடுகள் நியமங்களை பின்பற்றுமாறு எமக்கு கற்பிக்கின்றார். ஆகவே நாம் இப்போது ஒரு யுத்த களத்தில் நிற்கிறோம். ஆத்மாவுக்குள் நேர்மறை எதிர்மறை விடயங்களுக்கான ஒரு யுத்தம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இந்த யுத்தம் மறைமுகமானது. தற்சமயம் எமக்கு அதிக வீணான விடயங்கள் எண்ணங்கள் இவற்றுக்குள் நாம் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறோம். ஆகவே வீணானவற்றுக்குள் ஆழமாக சென்றோமானால் மேலும் அதிக பாதிப்பை நாம் அனுபவம் செய்ய வேண்டி வரும். இதனால் நேரம், சக்தி, பணம் போன்றவை எல்லாம் வீணாகி போகின்றது. வீணான எண்ணங்கள் தோன்றினாலும் அவற்றை நாம் கருத்தில் கொள்ளக்கூடாது. ஆனால் நாம் நமது புலனங்கங்களூடாக நடைமுறைப்படுத்துவதற்கு அதிலே நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் எம்மை மேன்மைப்படுத்தும் மரியாதை கோட்பாடுகளில் நாம் கவனமாக இருக்க வேண்டும்.
அதில்தான் நாம் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். உண்மையில் எவ்வளவுக்கு ஒழுங்குமுறை கோட்பாடுகளை நாம் அதிகம் கவனம் செலுத்துகிறோமோ அவ்வளவுக்கு எமக்குள் உருவாகும் வீணானவற்றின் தாக்கம் குறைவாக இருக்கும். ஆகவே ஒழுங்குமுறை கோட்பாடுகளில் முக்கிய கவனம் செலுத்த வேண்டும். அதில் கவனயீனமாக இருக்கக்கூடாது. ஓம் சாந்தி.